இந்த வீடியோவை நல்லா பாருங்க. இந்த வீடியோவில் கருங்காலிக்கு வேஷம் போடுறவர் உடம்புக்குள்ள சாமி இறங்குனதும் எப்படி தூக்கி வீசின மாதிரி ஆக்ரோஷமாக கீழே விழுந்து சாமி ஆடுறாரு பாருங்க. இவர் மட்டும் இல்லை, இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு சாமிக்கு இந்த மாதிரி தான் வந்துச்சு. அவங்களும் இந்த மாதிரி கீழே விழுந்து ரொம்ப ஆக்ரோஷமா ஆடினாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சாமி வரும்போதே பொறுமையாக தான் வருவாங்க. ஆனால் இந்த வீடியோவெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஆக்ரோஷமாக ஆடுறாங்க அப்படின்னு. சாமி இவங்க உடம்புக்குள்ள இறங்குனதுமே கீழே விழுந்து ரொம்ப வேகமாக ஆக்ரோஷமாக ஆடுறாங்க கத்திக்கிட்டு. இப்படி ரொம்ப கத்திக்கிட்டு ஆக்ரோஷமாக சாமி ஆடுறவங்கள பார்க்கும்போதே நமக்கே பயமாக இருக்கும், உடம்புலாம் புல்லரிக்கும். இது வந்து எந்த ஊரில் எடுத்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மூலக்கரை அப்படின்ற ஊரில் இருக்கிற தசரா குழுவில் எடுத்த வீடியோ தான் இது.